Hi friends, welcome to SARAVADI VLOGS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளை நடக்க இருக்கும் சான்றோர்குப்பம் எருதுவிடும் திருவிழாவோட வீதியோட வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சான்றோர்குப்பம் வீதியில் 150 ஐட்டங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொடுத்துட்ருக்காங்க. வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து வாங்கிக்கலாம். நாளைக்கு நம்ம சேனலில் லைவ் இருக்குது. லைவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். எல்லோரும் லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆம்பூர் டு வாணியம்பாடி ஹைவேஸ் சாணாங்குப்பம். இந்த பக்கம் அப்படியே கட்டாயின்னு இதில் இந்தா.
பிரியாணி.
தாத்தா தாத்தா தாத்தா. அப்படியே கண்டினியூ தான்டா.
ஆ. ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்.
அடுத்து.
எண்டிங். அப்படியே இப்படி காமிங்க. அப்படியே அப்படியே.
கட் பண்ணிட்டா.